கென்யாவில் மலேரியா இப்போ மிக வேகமா பரவி தொடர்ந்து மக்களை கொன்று கொண்டே வருது. ஆப்பிரிக்காவோட கிழக்கு பகுதியில் உள்ள கென்யாவில் மலேரியா காய்ச்சல் மிக வேகமா பரவி வருவதால அங்குள்ள மருத்துவமனைகள் எல்லாம் நிரம்பி வழிந்து வருது. கென்யாவோட மேற்கு பகுதியில் உள்ள மிகோரி என்ற கிராமத்துல ஏராளமான மக்கள் மலேரியா காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல கடந்த சில நாட்கள்ல மட்டும் 2 வயது குழந்தை உட்பட 5 பேர் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்ததா அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கு. மலேரியாவை குணப்படுத்த போதிய மருந்துகள் இருந்தாலும் அதை பயன்படுத்த கென்யாவோட வறுமை மற்றும் பொருளாதார நிலை தடையா இருப்பதா கூறப்படுது. கென்யாவில் தயாரிக்கப்படக்கூடிய உள்ளூர் மருந்துகளை வைத்து மலேரியாவை குணப்படுத்த மருத்துவர்கள் தீவிர முயற்சியை எடுத்து வருகிறார்கள். சர்வதேச மலேரியா ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படக்கூடிய இந்த சூழல்ல அது தோன்றிய ஆப்பிரிக்க நாட்டுல இன்றளவும் மலேரியாவால மக்கள் உயிரிழந்து வருவது வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. கென்யாவில மலேரியா இன்னைக்கும் குறிப்பிடத்தக்க ஒரு பொது சுகாதார பிரச்சனையா இருப்பதா அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. கென்யாவில இந்த நோய் பொதுவானதா இருக்கு. மேலும் இது தடுக்கக்கூடியதா இருந்தாலும் அங்க இந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ள முடியாத அளவுல மிகவும் பொருளாதார நிலையால அங்குள்ள மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மிகவும் ஏழ்மை நிலையில இருக்காங்க. மருத்துவம் கூட பார்க்க முடியாத சூழல்ல இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா சாப்பிடக்கூட வழி இல்லாம அங்குள்ள மக்கள் இருக்காங்க. உலக சுகாதார அமைப்பின் அறிக்கைப்படி கென்யாவில 2022ஆம் ஆண்டுல 50 லட்சம் பேர் மலேரியாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல 12,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டவங்கள பெரும்பாலானவர்கள் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும். விஞ்ஞானிகள் சொல்லும் பொழுது கென்யா மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க பிராந்தியங்கள்ல மலேரியாவை பரப்பக்கூடிய ஒரு புதிய கொசு இனத்தை கண்டுபிடித்திருக்காங்க. இந்த இனம் சமீபத்துல வடக்கு கென்யாவோட சில பகுதிகளில் கண்டறியப்பட்டிருக்கு. இது பாரம்பரியமாக மலேரியாவை உண்டாக்கக்கூடிய கொசுக்களை போலல்லாம இந்த புதிய கொசு இனங்கள் மலேரியா ஒட்டுண்ணிகளை 2 மடங்கு வேகமா பரப்புவதா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த புதிய கொசு இனங்கள் மூலமா மலேரியா பரவுவதால பருவகாலம் மட்டுமில்லாம ஆண்டு முழுவதும் இந்த மலேரியா அங்க தொடர வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க.